ஒரு ஸ்டார்டிங் நிறைய டேக்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்கிறதுக்காக ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற வாய்ஸ் ஆர்டிஸ்ட் வந்து பின்னாடி போகக்கூடாது. இன்னும் அதை நோக்கி போயிட்டே இருந்தால் தான் அது நம்மளை தேடி அது வந்துக்கிட்டே இருக்கும்.
லேக் ஆஃப் கன்சிஸ்டன்சியும் லேக் ஆஃப் ப்ராக்டிஸும் தான். இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் ஒரே டேக்கில் டப்பிங் பேசினா அப்பா நம்ம சூப்பர், இனிமேல் வந்துட்டு நம்ம ப்ராக்டிஸே பண்ண வேணாம், நம்ம ஃபோக்கஸ்டாகவே இருக்க வேணாம், ஸ்ட்ரைட்டாக ஸ்டுடியோ போயிடலாம் அப்படின்னு. அப்படி இல்லாமல் டெய்லி நீங்கள் படங்கள் பார்க்குறீங்க. இப்போலாம் நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு சார். நீங்களே ஒரு சீனை எடுத்து டப்பிங் பண்ணி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். இதை புஷ் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளாக்கை உடச்சிங்கன்னா செகண்ட் பிளாக்ல வேற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் நம்ம தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக அந்த ஃபீல்டை நேசிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், இப்போ உங்களை நாங்கள் இப்போ பார்த்துருக்கோம், நீங்கள் பார்த்துட்டு கூப்பிட்டுருக்கீங்க, இப்போ இதை பார்த்துட்டு நாங்கள் சொல்லிடுவோம் பார்த்தீங்களா சார் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, நாங்கள் நல்ல ஒரு ஒர்க் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ பிரகாஷ்ராஜ் சார் தான் கில்லி படத்தில் லவர் பாய் மாதிரி த்ரிஷா கூட நடிச்சுட்டு அபியும் நானும் படத்துல ஒரு அப்பா பொண்ணுங்கிற கெமிஸ்ட்ரியில் நடிச்சிருப்பாங்க. நம்மளால நம்பவே முடியாது இது அவர்ல அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா,
இப்போ படம்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு take one, take one, take two, take த்ரீன்னு சொல்லிட்டு போவாங்க. சில பேர் வந்து டேக் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில நீங்கள் content வந்து நீங்கள் படிக்கும்போதோ இல்லை அந்த ஒரு வாய்ஸ் கொடுக்கும்போதோ அடிக்கடிக்கு அந்த மாதிரி நடந்த நிகழ்ச்சிகள் உண்டா? இப்போ எங்களுக்கு உங்களுக்கு திருப்தி ஆகாத வரைக்கும் நீங்கள் அதை படித்து அதை கரெக்டாக வரணும்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கே நிறைய டேக்ஸ். ஏன்னா எங்களுக்கு அப்போ எதுவுமே புரியாது. ஏன்னா நாங்கள் கற்றுன்றது ஒன்று இருக்கும், அங்கே போய் உட்காரும் போது அது வேற மாதிரி எங்களுக்கு ரிலேட் ஆகும். ஸோ அங்கே உட்காரும் போது எங்களுக்கு அப்படி தான் இருக்கும், டேக் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் தெரிஞ்சது ப்ராக்டிக்கலாக நம்ம கற்றுக்கிறது தான் கற்றுக்கிறது, தியரியை விட ப்ராக்டிக்கலாக நம்ம கற்றுக்கிறது தான் கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்டார்டிங் நிறைய டேக்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்கிறதுக்காக ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற வாய்ஸ் ஆர்டிஸ்ட் வந்து பின்னாடி போகக்கூடாது. இன்னும் அதை நோக்கி போயிட்டே இருந்தால் தான் அது நம்மளை தேடி அது வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து அப்படி தான் இருந்துச்சு, எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. அப்புறமா தான் போக போக சார் தான் எனக்கு மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி அனுப்பிவிட்டு நீங்கள் போங்க பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பண்ண வச்சாங்க.
ஆமா சார். என்ன சார் அந்த ரீடேக்கு காரணம் என்னன்னா சார், இப்போ சைக்கிள் ரேஸ்ல ஒருத்தர் வின் பண்றாரு, இந்த வருஷம் வின் பண்ணிட்டாரு, அடுத்த ஒரு வருஷம் வந்து அவர் சைக்கிளை தொடவே இல்லை, அந்த ரேஸ்க்கான அடுத்த ரேஸ்க்கான எந்த பயிற்சியும் அவர் எடுக்கவே இல்லை. திடீர்னு இப்போ நாளைக்கு ரேஸு, நம்ம தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிச்சோமே அப்படின்னு ஸ்ட்ரைட்டா ரேஸுக்கு போயிட்டாரு அப்படின்னா அது அவர் போன வருஷம் ஜெயிச்சிருக்கலாம், ஆனா இன்னைக்கு ஜெயிப்பாருங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் இல்லை. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா லேக் ஆஃப் கன்சிஸ்டன்சியும் லேக் ஆஃப் ப்ராக்டிஸும் தான். இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் ஒரே டேக்கில் டப்பிங் பேசினா அப்பா நம்ம சூப்பர், இனிமேல் வந்துட்டு நம்ம ப்ராக்டிஸே பண்ண வேணாம், நம்ம ஃபோக்கஸ்டாகவே இருக்க வேணாம், ஸ்ட்ரைட்டாக ஸ்டுடியோ போயிடலாம் அப்படின்னு. அப்படி இல்லாமல் டெய்லி நீங்கள் படங்கள் பார்க்குறீங்க. இப்போலாம் நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு சார். நீங்களே ஒரு சீனை எடுத்து டப்பிங் பண்ணி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி நீங்கள் அதோட டச்லேயே இருக்கும்போது உங்களுக்கு ரீடேக்ஸ் குறையும், உங்கள் மேலே ஒரு நல்ல மதிப்பு வரும். நீங்கள் டச்லேயே இல்லாமல் நமக்கு நல்லா வருதுப்பா அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட அந்த துறையை அணுகும்போது அங்க ரீடேக்லாம் கொஞ்சம் வரத்தான் செய்யும்.
கார்ட்டூன்ஸ்மே நம்ம நெறைய வாய்ஸஸ் வந்து கார்ட்டூன்ஸ பார்த்து பார்த்து வீட்ல ஹோம் ஒர்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
இந்த வாய்ஸ நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படிங்கும்போது ஒரே மாரி வாய்ஸ் வராது. வேற மாரி வரும்.
ம்.
அத வந்து நம்மளுக்கு வர ப்ராஜெக்ட்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாரி நம்ம ஹோம் ஒர்க்ஸ் பண்ண பண்ண சார் சொன்ன மாரி டேக்ஸும் நம்மளுக்கு கம்மியாகும்.
நம்ம மிமிக்ரியே பண்ண போறதில்ல சார். அந்த முகத்துக்கு செட் ஆகணும். அந்த சீனுக்கு செட் ஆகணும். அத மட்டும் கரெக்ட்டா ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்னால குடுக்க முடியுது அப்படின்னு சொன்னா, சூப்பர் தான் சார். அது கரெக்ட்டா செட் ஆயிடும்.
இப்போ நான் ஜேம்ஸ் பாண்ட் படம்லாம் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ வந்து நிறைய இப்போ ஜேம்ஸ் பேர்னு அவரது நடிச்சது, அப்புறம் மைக், இப்போ நிறைய never time to die, இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட படம். அது வந்து தமிழில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் தமிழில் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான மாடுலேஷன் இருக்குது.
ஆமா சார்.
ஸோ அது அது எப்படி, அது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும்.
அதான் கரெக்ட்டா.
அவர் ஒரு வேளை தமிழ் தான் பேசியிருக்காரோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறது.
ஆமா சார். அப்ப அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் அவ்வளோ கரெக்ட்டா, அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட்டே அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன்.
பண்ணியிருக்காங்க.
இல்லை, அந்த லிப்ஸ் மூவ்மெண்ட் எல்லாம் முதல் கொண்டு எல்லாமே கிளியராக இருக்கும்.
Correct, correct. அவங்க லிப்ஸிங்க முதல்ல பார்க்கணும். எல்லா வார்த்தையும் இப்ப நம்ம அவர் ஒரு லாங்குவேஜ்ல அவர் ஒரு பொருள் தருவாரு.
லாங்குவேஜ்ல பேசியிருப்பாங்க. ஆ.
அதே பொருள தூக்கி நம்ம இங்க போட முடியாது. அந்த சிச்சுவேஷனுக்கு கரெக்ட்டா, அந்த லிப்ஸிங்க்கு கரெக்ட்டா நீங்க வேற ஒரு வேர்டு கூட போடலாம்.
ஆப்ட் ஆகுற மாரி.
ஆனா அது செட் ஆயிரணும். இன்கேஸ் நீங்க போடுற வேர்டு அந்த லிப்ல செட் ஆகல அப்படின்னு சொன்னா, அது மீனிங்ஃபுல்லா இருந்தாலும் யூஸ் இல்ல. ஏன்னா ஆடியன்ஸே கண்டுபிடிச்சிருவாங்க. அவர் லிப் ஒண்ணு அசைக்கிறாரு, இங்க ஒண்ணு வருது அப்படின்னு. ஸோ ஆடியன்ஸ் வந்து டிஸ்கனெக்ட் ஆகக்கூடாது. என்னடா அவரே பேசுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்டோடய ஃபுல் படத்தை பார்த்துட்டாங்க அப்படின்னா டப்பிங் அங்க சக்சஸ். ஆடியன்ஸ் டிஸ்கனெக்ட் ஆறாங்கன்னு வச்சுங்களேன், இவர் முகம் எப்படி இருக்கு, குரல் எப்படி இருக்கு, இவருக்கு போய் எவன்டா டப்பிங் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி டிஸ்கனெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அங்க வந்து இன்னும் கொஞ்சம் டப்பிங் கரெக்டா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை தான்.
ஓகே. இப்போ திரைப்பட கலைஞர்கள்லாம் தெரியும், அவங்களுக்கு வந்து அந்த டைம் டியூரேஷன்னாக்கா இப்போ 4 ஷெடியூல் நடிக்கணும், 3 ஷெடியூல் நடிக்கணும், அந்த டைமிங் கொடுத்துட்டு அவங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு 3 months 6 months அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் உங்களை டப்பிங் ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி அது நாள் கணக்கில் வருமா இல்லை வந்து மாத கணக்கில் வருமா சார்? அது அந்த வெப்சீரிஸை பொறுத்து இருக்கா? எப்படி அது ஃப்ரேம் பண்ணுறாங்க சார்?
அந்த எபிசோட்ஸ பொறுத்து தான் சார் இருக்கு.
எபிசோட்ஸை பொறுத்து
இப்ப நம்ம சீரியல்ஸா பண்றோம்னா, கன்டினியூஸா நம்ம பண்ண போறோம். அப்ப வந்து அக்ரீமெண்ட் போட்டுடுவாங்க.
அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் அதெல்லாம் பார்த்தோம்னா, டியூரேஷனே வந்து அதோட டியூரேஷனே ரொம்ப கம்மி. 10 மினிட்ஸ், 15 மினிட்ஸ் தான் இருக்கும்.
ம்.
நம்ம பண்ண வேண்டியது டைரக்டர பொறுத்து இருக்கு. சில பேர் ஹாஃப் அன் ஹவர்லயே முடிச்சு குடுத்துருவோம். சில பேர் 1 ஹவர் ஆகும்.
ம்.
அவங்க டேக் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுற வரைக்கும் நம்ம பண்ணிட்டே இருக்கிற மாரி இருக்கும்.
அந்த மாதிரி சாட்டிஸ்ஃபை ஆகிற ம்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ்னா இந்த மாரி இருக்கும். மூவிஸ்னா 1 ஹவர் ஒரு 2 டேஸ் அதுக்குள்ள நம்ம முடிக்கிற மாரி இருக்கும். சிலது வந்து தொடர்ந்து ஒரு 4 ஹார்ஸ் நம்ம பண்ணிட்டோம்னா முடிச்சு குடுத்துரலாம்.
அவங்க வந்து ஃபோன் பண்ணும்போது ஒரு அவங்களுக்குன்னு ஒரு அப்ராக்சிமேட்டா இந்த வாய்ஸுக்கு இந்த இத்தனை சீன் வராங்க, ஒரு 8 சீன் வராங்க, இந்த 8 சீனுக்கு ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் சொன்னாங்கன்னா ஒரு நாள்ல பேசிடலாம்னு ஒரு கணக்கு இருக்கும் சார். நம்ம அதை நோக்கி தான் போவோம். ஆனா டேரக்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு, <clears throat> அந்த பெர்ஃபெக்ஷன் வேணும்னு அவர் நினைக்கிறாரு அப்படிங்கிறப்ப அது இன்னொரு நாள் ஆனிச்சுன்னா, இல்லம்மா எனக்கு இன்னும் ஒரு நாள் வேணும், நாளைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு கணக்கு இருக்கும். நம்ம போய் பண்ணும்போது ஒரு நாள் தள்ளியும் போகலாம், இல்லை ஒரு நாள்குள்ளேயும் முடிச்சிடலாம். ஸோ அந்த ப்ராஜெக்டோட அந்த ஃப்ளோவை பொறுத்து இருக்கு சார்.
Tamil பிராண்டுக்கு அந்த மாதிரி எதனா பேசியிருக்கீங்களா மேடம்? அது மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்கு ஏதாவது பேசி?
அட்வர்டைஸ்
நாங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான் சார் இப்போ நிறையா ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
நெறைய ஒரு 1000 அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்கு மேல நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இப்போ 1000 அட்வர்டைஸ்மெண்ட் மேல பேசியிருப்போம். இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னா, நீங்க இன்ஸ்டாகிராம் இப்போ ஓப்பன் பண்ண, ஆமா.
இன்ஸ்டாகிராம் பார்த்தா நான் உங்களுக்கு
ஸோ அதுவே எங்களுக்கு இப்போ நாங்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறோம் சார். அது போக பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல எல்லாருக்கும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கோம். இது போக நம்ம வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு சேட்டலைட் சேனலில் ட்ரை பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் லேக் ஆஃப் டைம் இருக்குது அப்படிங்கிறனால அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். கொஞ்சம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நிறுத்திட்டு அந்த பக்கம் போகும்போது நிறையா அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு.
டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எந்த மாதிரியான வாய்ஸ் அவங்க மேடம் அது கேட்டேன்.
ஆமாம் சார்.
நீங்கள் ஏதாவது
நான் நிறைய இப்போ ஒரு உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து மண்டபம், ரிசார்ட்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நான் நிறையா பேசியிருக்கேன். அவங்க வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று அனுப்பிச்சிருவாங்க சார். இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் அப்படியே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கிரிப்டை அப்படியே உள்வாங்கிட்டு நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதான். இப்போ நான் சொன்ன மாதிரி இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 365 நாளும் நீங்கள் செம ஜாலியாக இருக்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கல்பாக்கம் பக்கத்தில் இருக்க சின்னதாக ஒரு இடத்துல தான். ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கணும் வாய்ஸில். இப்போ எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஃப்ளாட்டாகவும் நம்ம பேசலாம். 365 நாள் இங்கே நம்ம ஜாலியாக இருக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு, இந்த ரிசார்ட் வந்து இத்தனை நாள் கழிச்சு கட்டப்பட்டிருக்கு, இப்படியும் பேசலாம். இத்தனை நாள் கழிச்சு கட்டப்பட்டிருக்கு அப்படியும் பேசலாம். நீங்கள் வந்து அந்த நான் சொன்ன அந்த செகண்ட் டைப்பை தேர்ந்தெடுத்து பேசுனீங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல கண்டினியூஸாக உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டே இருக்கும். அந்த எந்த இடத்துல மாடுலேஷன், எந்த இடத்துல ஹை பிச் கொண்டு போறோங்கிறதுல தான் நீங்கள் ஆடியன்ஸையும் அந்த உங்களுக்கு வேலை தர்றவங்களையும் அட்ராக்ட் பண்ணணும்.
ஓகே. இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் வந்து உங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்களா, இல்லை நீங்கள் அவங்களுக்கு ப்ரொஃபைல் அனுப்புங்க, எப்படி சார்?
பிகினிங் ஸ்டேஜில் நாங்கள் ப்ரொஃபைல் அப்போ ஒரு 4 வருஷம் முன்னாடி சரி நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ உங்களுக்கு சினிமா பற்றி தெரியும், இது ஒரு லார்ஜர் தன் இது நம்ம பேக்ரவுண்ட் இல்லாமல் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறனால பிகினிங் ஸ்டேஜில் நாங்கள் தான் அப்ரோச் பண்ணோம். அது நல்லா கிளிக் ஆகி அவர் அவர் ஃப்ரெண்டுக்கு சொல்லுவார், அந்த சிவில் இன்ஜினியர் வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டுக்கு சொல்லுவார். அப்படியே போய் போய் இப்போ எங்களை தேடி அவங்க வந்துட்டு இருக்காங்க சார். அந்த மாதிரி போகுது.
சரி, இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே இந்த கலைத்துறையில் இதுவும் ஏன்னா ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் இல்லையா, ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம்.
ஆமாம் சார்.
ஸோ ரெண்டு பேருமே இப்படி வர்றதுனால வீட்டில் நீங்கள் ஆரம்பத்தில் இந்த வீட்டில் எதிர்ப்பு சம்பாதிச்சிங்களா? வீட்டில் அம்மா அப்பா வந்து ஒரு டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க, பையன் இப்படி வரணும், பொண்ணு இப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார்.
என்னென்ன மாதிரியான தடைகள்லாம் நீங்கள் வந்து மேற்கொண்டீங்க, அது எப்படி சாதிச்சிங்க?
அது என்னன்னா சார், பிகினிங் ஸ்டேஜ்ல நமக்கும் ஐடியா இருக்காது, அவங்களுக்கும். இப்போ நமக்கே அந்த சினிமால நம்ம வரணும்னு தான் ஆசை இருக்கும். எப்படி வரணும், யாரை போய் பார்க்கணும். இப்போ நீங்க ஒரு ஐடி ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா ஸ்ட்ரைட்டா நீங்க பிஇ இன்ஜினியரிங் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு ஒரு 10 லொகேஷன் மேப் போட்டு 10 இடத்துலயும் போய் ரெஸ்யூமை கொடுத்துட்டு வரலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. யார்கிட்ட கொண்டு போய் ரெஸ்யூம் கொடுக்கணும், யாரை போய் பார்க்கணும், அவங்க நமக்கு கால் பண்ணுவாங்களா இல்லை நம்ம அவங்களுக்கு கால் பண்ணுவாங்களா, அப்படி சொல்றப்ப நம்ம என்ன பதில் சொல்லணும், எதுவுமே எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல பிகினிங்ல இருந்தப்ப வீட்டில் டெஃபினட்டா பயந்தாங்க சார். நான் அதை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி எனக்கு ஒரு ஒரு வருஷம் டைம் கொடுங்க, 1.5 வருஷம் டைம் கொடுங்க, ஃபர்ஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ் டைம் வாங்கினேன். அந்த 1.5 இயர்ஸ்ல ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்றது, பைலட் ஃபிலிம் பண்றது, அது நம்மளை வச்சே ஜீரோ பட்ஜெட்ல பண்றதுன்னு பண்ணிட்டு இருந்தோம். அது மூலமா ஒரு கான்டாக்ட் வரும் இல்லைங்களா, அந்த கான்டாக்டை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்துருவேன் லோக்கல் சேனல்ல, இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு வீடியோ போட்டு கொஞ்சம் ரீச் ஆயிருவேன். அதை காமிச்சு பத்தியா நீ 1.5 வருஷத்துல நான் இவ்வளவு தூரம் வந்துட்டேமா, இன்னும் கொஞ்சம் நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா நான் இவ்வளவு தூரம் வருவேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா நான் ப்ரூவ் பண்ணிட்டே வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரிஸ் ஐந்தாம் வேதம்னு சொல்லிட்டு அதுல நடித்தேன். இந்த மாதிரி நம்ம சீரியல்ஸ்ல நிறைய தலையை காட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதை வச்சு ஒரு 6 மாசம் டைம் வாங்குறது. அப்படியே போய் போய் ஒரு கட்டத்தில் ஒரு மாஸ்டர் ஜாப் எனக்கு கிடைச்சிச்சு. நீங்க வந்து இந்த ட்ரைனரா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு ஒரு theatre ஆர்டிஸ்டா ஒய்ஜிஎம் சார் இருக்காங்களே, ஒய்ஜி மகேந்திரா சார் நான் ஆக்டரா, அவங்க ஸ்டேஜ் டிராமா ட்ரூப்ல என்ன வந்து அது ரொம்ப வருஷமா இருக்க கல்ச்சரலா இருக்கிற ஒரு ஸ்டேஜ் டிராமா ட்ரூப், அங்க வந்து எனக்கு ஒரு ஆக்டரா ஒரு ரெகனைசேஷன் கிடைச்சிச்சு. மேடம் வந்து அவங்க ஒய்ஜி மதுவந்தி மேம் வந்து எங்க டிராமா போனாலும் நமக்கு ஒரு கேரக்டர் சொல்லிட்டு வந்து நடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போய் நடிக்கிறது, அவங்க நம்மளை ட்ரெயின் பண்றது, இதெல்லாம் பார்த்த வீட்டுல வந்து ஸோ இவ்வளவு பெரிய இடத்துல போய் பையன் நடிக்கிறான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஸ்கில் செட் இல்லாம இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாங்க. எனக்கு இங்க மாஸ்டர் ஜாப் கிடைச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சரி ஓகே, அதான் 4 வருஷம் ஆயிடுச்சு, இதுலேயே ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிட்டே இருக்கான், நல்லா பண்ணிட்டு இருக்கான், இதுலேயே போனுச்சுன்னா ஒரு ஃபினான்ஷியலா அவனை அவன் பாத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்தோடனே அப்படியே அப்படித்தாங்க சார் இப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு.
நீங்கள் எப்படி மேம் உங்களுக்கு மேம்?
எனக்கும் வந்து வீட்ல வந்து சொன்னாங்க சார். எதுக்கு அதான் நானு ஆரம்பத்துல படிக்கும்போதே வந்து நான் போகும்போது அப்பவே சொன்னாங்க. எதுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. அது அவங்கள பொறுத்தவரைக்கும் சினிஃபீல்ட்னாலே அது வேற, இது வேற. அங்க போனாலே அவ்வளோதான் அப்படிங்கிற மாரி இருந்துச்சு. பட் அது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் ப்ரூஃப் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதே மாரி எனக்கும் வந்து டப்பிங் ட்ரெய்னரா வந்து குடுத்ததுமே அவங்களுக்குமே புரிஞ்சுச்சு. ஸோ நல்ல இடத்துல தான், நல்ல ஃபீல்ட்ல தான் இருக்காங்க நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே புரிஞ்சுது. எல்லாருமே எனக்கு குடுக்குற அந்த ரெஸ்பெக்ட், ஏதாவது கால் நான் அட்டெண்ட் பண்ணாம அம்மா, அப்பா யாராவது அட்டெண்ட் பண்ணா மாஸ்டர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. சொன்னோனே ஓகே நல்ல இடத்துல தான் இருக்காங்க பொண்ணு.
அந்த தடைகளை தாண்டி நீங்க எவ்வளோ உங்களை நீங்களே புஷ் பண்றீங்களோ அது புஷ் பண்ண புஷ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமா தடை வந்து விலகும்.
அப்படிங்கிற மாரி ஒரு இது வந்துருச்சு.
வேற ஒரு தடை வந்துடும். <laughs> இதை புஷ் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளாக்கை உடைச்சிங்கன்னா செகண்ட் பிளாக்ல வேற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஆனா நம்ம தொடர்ந்து கன்சிஸ்டன்சியா அந்த ஃபீல்டை நேசிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல இப்ப உங்களை நாங்க இப்ப பாத்துருக்கோம், நீங்க பாத்துட்டு கூப்பிட்டுருக்கீங்க, இப்ப இதை பார்த்துட்டு நாங்க சொல்லிடுவோம் பாத்தீங்களா சார் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, நாங்க நல்ல ஒரு ஒர்க் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க ஏதோ ஒரு வகையில ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கிறதான் ரியாலிட்டியா இருக்கு.
சரிங்க சார். இது அப்புறமா வந்து இன்னும் சில விஷயத்தை கூட உங்ககிட்ட கேட்கணும்னு நான் விருப்பப்படுறேன். இப்போ நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டீங்க, அதுக்குள்ளே இப்போ ட்ராவலிங் ஆகிட்டு இருக்கு. இன் ஃப்யூச்சர் பிளான் எனக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய படம் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆம்பிஷன் இருக்கு இல்லையா, நான் வந்து ஒரு படத்தில் வந்து ஒரு அட்லீஸ்ட் வந்து ஹீரோ, எனக்கு வந்து நான் ஹீரோவாக போகணும், இல்லை ஒரு பெரிய மெயின் கேரக்டர் வில்லனாக போகணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கும் மேடம். அதாவது இந்த பெரிய லெவல் பட்ஜெட்டில் நான் வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது அந்த மாதிரியான உங்களோட எதிர்கால ஃப்யூச்சர் பிளான்னா என்ன சொல்லுவீங்க?
ஆமாம் சார், ஆக்சுவலாக நான் ஆக்டிங்ல தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டினேன். பிகினிங் ஸ்டேஜில் வந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதை நோக்கி 25 short film, pilot film, album song வந்துச்சு. அப்புறம் தான் இந்த theatre ஆர்டிஸ்ட் மாஸ்டர்னு நம்ம அந்த பக்கம் போயிட்டோம். சரி இதுல நம்ம ப்ரூவ் பண்ணுவோம், கிடைக்கிறதுல நம்ம ப்ரூவ் பண்ணுவோம், அப்புறம் வரலாம். ஆனால் எய்ம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல படத்துல மக்கள் ரசிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்துல நம்ம நடிப்பு திறமையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு Nassar sir, Prakash Raj sir, MS Bhaskar sir, இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் நடிப்பாங்க. இப்போ பிரகாஷ்ராஜ் சார் தான் கில்லி படத்துல லவர் பாய் மாதிரி த்ரிஷா கூட நடிச்சுட்டு அபியும் நானும் படத்துல ஒரு அப்பா பொண்ணுங்கிற கெமிஸ்ட்ரியில் நடிச்சிருப்பாங்க. நம்மளால நம்பவே முடியாது இது அவர்ல அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜ், வாய்ஸ், எக்ஸ்பிரஷன் எல்லாத்தையும் அவர் அப்படியே அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறாரு. ஸோ அதை பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி தான் நான் அந்த மாதிரி ஒரு ஆக்டரா வரணுங்கிறதான் என்னோட அல்டிமேட் எய்ம். நமக்கும் அந்த மாதிரி கலைத்தாயோட ஆசீர்வாதத்துல இந்த மாதிரி எல்லா கதாபாத்திரமும் பண்ணக்கூடிய நடிகர்ப்பா இவரு அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வரணுங்கிறதான் அல்டிமேட் எய்ம் சார்.
சரி சரி. மேடம் சொன்னாங்க, நீங்கள் வில்லன் ரோல்லாம் கூட பண்ணியிருக்கீங்க, ஸ்டண்ட்டும் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த படம் சார்?
அதான் சார், இந்த ஐந்தாம் வேதம்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன். ஆனா நம்ம அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் மாஸ்டர் இப்போ நான் அந்த வெப் சீரிஸ்ல வந்து ஒரு 7ல இருந்து 8 சீன் வந்து த்ரூ அவுட் வருவேன் சார். அந்த 8 சீனுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த கான்டாக்ட்ஸ், அந்த மேனேஜர்ஸ் அவங்கள ஃபாலோ பண்ணி போயிருந்தா நிறைய படங்கள் நம்ம நடிச்சு கமிட் பண்ணியிருக்கலாம். நான் இங்க இந்த மாஸ்டர் லைனுக்கு வந்துட்டேன். இதுன்னு பாத்தீங்க அப்படின்னா அப்பதான் குரு சோமசுந்தரம்னு ஒரு ஆக்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஆக்டிங் ட்ரைனரா இருந்தாரு, அப்புறம் ஆக்டர் ஆனாரு. எனக்கு என்ன ஆயிடுச்சு, இதுனா மந்த்லி சார்
ஒரு படம் ஒன்று.
குடும்பஸ்தன், ஜிகர்தண்டா படத்துலலாம் அந்த டைம்ல தான். அப்புறம் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இதுனா உங்களுக்கு மந்த்லி சேலரியா போயிருச்சு. நம்ம கிட்ட இருக்க கலையை நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லி கொடுத்து அவங்களோட வெற்றியில நம்மளும் இருக்கோம் இல்லைங்களா. ஸோ இதை நம்ம கொஞ்சம் ஒரு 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 வருஷம் 2 வருஷம் நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் கான்டாக்ட்ஸை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சேன். அது ஒரு 3-3.5 வருஷம் இதுலயே பிஸி ஆயிட்டேன். இன்கேஸ் நான் இந்த மாஸ்டர் லைனுக்கு வராம அதே பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா இன்னும் நம்ம நிறைய பண்ணியிருக்கலாம். அது போக நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல வில்லனா, சீரியல்ல வில்லனா, அந்த மாதிரி ஆயுத எழுத்துன்னு ஒரு சீரியல் சார் விஜய் டிவியில வந்துச்சு. அதுலலாம் நெகட்டிவ் ஷேடு பண்ணியிருப்பேன். நாம் இருவர் நமக்கு ரோல் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். இந்த மாஸ்டர் லைனுக்கு வந்தனால அந்த பக்கம் நம்மளால தொடர முடியல, டீச்சர் லைன்ல வந்தனால. இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு இப்ப குடும்பத்தை இவங்க கொஞ்சம் பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம, ஏன்னா இப்ப நம்ம ஒரு ஆளா பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா, இப்பதான் கல்யாணம் இருக்கு அப்படிங்கிறனால இவங்க கிட்ட கொஞ்சம் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நம்ம அந்த கான்டாக்ட்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம எய்மை நோக்கி போலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.